அடுத்ததாக நாமக்கல் மாவட்ட தலைவர் அருமை சகோதரர் சுல்தான் அவர்கள் ஓரிரு கோஷங்களை எழுப்புவார்.
நாரே தக்பீர்.
அல்லாஹ்
ஓங்கி சொல்வோம், உரக்க சொல்வோம்.
ஓங்கி சொல்வோம், உரக்க சொல்வோம்.
ஒன்றே குலம் ஒருவனே தேவன்.
ஒன்றே குலம் ஒருவனே தேவனே.
எட்டு திசைக்கும் எடுத்து செல்வோம்.
எட்டு திசைக்கும் எட்டு செல்வோம்.
யாதும் ஊரே யாவரும் கேளீர்.
யாதும் ஊரே யாவரும் கேளு.
ஓங்குகவே ஓங்குகவே
ஓங்குகவே ஓங்குகவே.
சமுதாய ஒற்றுமை ஓங்குகவே.
சமுதாய ஒற்றுமை ஓங்குகவே.
நீங்குகவே நீங்குகவே
நீங்குகவே நீங்குகவே.
மதவெறி பாசிசம் நீங்குகவே.
மதவீர பாசிசம் நீங்குகவே.
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்.
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்.
டிசம்பர் ஆறை மறக்க மாட்டோம்.
டிசம்பர் ஆறை மறக்க மாட்டோம்.
மிருகங்களால் மனிதம் காய்ந்த
மனிதர்களால் மனிதன் வரிந்த
டிசம்பர் ஆறை மறக்க மாட்டோம்.
டிசம்பர் ஆறை மறக்க மாட்டோம்.
உலகம் பார்க்க நடந்த கொடுமை,
உலகம் பார்த்த நடந்த கொடுமை
உலகம் பார்த்த நவம்பர் கொடுமை
ஒன்றும் இல்லாமல் ஆக்கப்பட்டதை
ஒன்றும் இல்லாத ஆக்கப்பட்டதை
ஒன்றும் இல்லாமல் ஆக்கப்பட்டது.
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்.
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்.
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்.
நாரே தக்பீர்.
அல்லாஹ் அக்பர்.
அல்லாஹ் அக்பர்.
கண்டினியூ வேண்டாம். அஸ்ஸலாமு அலைக்கும். அடுத்ததாக தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகத்தின் தலைமை பிரதிநிதி அருமை சகோதரர் தருமபுரி சாதிக் அவர்கள் உங்களுடைய ஒரு பத்து நிமிடம் கண்டன உரையாற்றுவார்.
அளவற்ற அருளாளனும் நிகரில்லா பேரன்புடையவனுமாகிய ஏக இறைவனாகிய அல்லாஹ்வை புகழ்ந்தவனாக இந்த கண்டன உரையை துவங்குகிறேன். பயங்கரமான பயங்கரவாத எதிர்ப்பு நாளான டிசம்பர் ஆறில் பாபர் மசீதை
வீடுகளையும் இடிக்கின்ற ஆய்வு என்ற பெயரில் பள்ளிவாசல்களை கபலீகரம் செய்கின்ற ஒன்றிய பாஜக அரசுக்கு எதிராக தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக தமிழ்நாடு முழுவதும் பத்து மண்டலங்களுக்காக பத்து மண்டலங்களே இத்தகைய பெருந்திரள் ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கின்றது. அதன் ஒரு பகுதியாக சென்னையிலே தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையில் மாபெரும் மக்கள் திரள் ஆர்ப்பாட்டம் இனிதே தொடங்க இருக்கின்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய முதல் நிகழ்வாக வரவேற்புரை ஆற்றி தருமாறு, கிராத் ஓதி தருமாறு அருமை சகோதரர் தம்பி உமர் இப்னு ஜாயிர் அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது بالله من الشيطان الرجيم.
மக்கள் கட்சியுடைய மாநில துணை பொதுச் செயலாளர் சகோதரர் தாம்பரம் யாக்குப் அவர்களே, மற்றும் இங்கு கண்டன உரை நிகழ்த்திருக்கின்ற மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய சகோதரர் எழுச்சி தமிழருடைய பாசமிகு தோழர் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய சகோதரர் வன்னியரசு அவர்களே, மற்றும் மற்றும் இங்கே திரளாக வருகை தந்திருக்கின்ற என் அன்பு சகோதரர்களே, சங்பரிவார பாசிச பயங்கரவாதிகளுடைய அடக்குமுறைகளை தவிடுபொடியாக்குவதற்காக ஆற்றல் படைத்த ஈமானி உறுதி கொண்ட என்னுடைய கருப்பு வெள்ளை படைகளே மற்றும் பாபர் மசூதியை மீட்கும் வரை எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் ஓய மாட்டோம், உறங்க மாட்டோம் என்று இங்கே திரண்டிருக்க திரண்டு வந்திருக்கின்ற எனது அருமை தாய்மார்களே, சகோதரிகளே, அன்னை சுமையாவினுடைய வாரிசுகளே, உங்கள் அனைவரின் மீதும் ஏகனுடைய சாந்தியும் சமாதானம் நிலவட்டுமாக என்று பிரார்த்தனை செய்தமாக தொடங்குகின்றேன். இந்த போராட்டம் என்பது பாபர் மசூதியை மீட்கும் போராட்டம் மட்டுமல்ல, வக்பு சொத்துக்களை பாதுகாக்கும் போராட்டம் மட்டுமல்ல, இந்தியாவின் அரசியல் சாசன சட்டத்தை, மதச்சார்பின்மையை காக்கின்ற மாபெரும் போராட்டம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த போராட்டம் இந்த தேசத்தின் விடுதலைக்காக ரத்தம் சிந்திய மண்ணின் மைந்தர்களுக்கும் கைபர் கணவாய் வழியாக வந்த வந்தேரி கூட்ட ஆரிய கூட்டத்திற்கும் நடக்கக்கூடிய போர், சத்தியத்திற்கும் அசத்தியத்திற்கும் நடக்கக்கூடிய போர். நாங்கள் சத்தியத்தில் இருக்கிறோம், அதனால் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறோம். இருபத்தி ஒன்பது ஆண்டு காலமாக தொடர்ந்து போராடும் ஒரே அமைப்பு இந்தியாவிலே, ஒரே அமைப்பு தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம். பாபர் மசூதி இடத்தை மீட்கும் வரை, சங்கிகளுக்கு முடிவு கட்டும் வரை, எங்களுடைய இறுதி மூச்சு வரை நாங்கள் தொடர்ந்து போராடுவோம். எங்களுடைய இலக்கு வெற்றி அல்லது வீர மரணம்.